بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. يقول الله تعالى أيضا في محكمه: أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. صدق الله تعالى في محكمه. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுனுடைய மிக பெரும் ஒரு அருளின் காரணமாக எங்களுடைய மரணித்த ஒரு சகோதரரை இந்த இடத்தில் எங்களுடைய கைகளால் அடக்கம் செய்ததன் பின்னால் அல்லாஹு தாலா அவருக்கு பின்னாலும் வாழ்வதற்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை, அவகாசத்தை எமக்கு தந்திருக்கிறான். அப்படி என்றால் அந்த அடக்கம் செய்யப்பட்ட அந்த சகோதரருடைய ஜனாசாவிலிருந்து நானும் நீங்களும் படிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு பாடம் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்த சகோதரருடைய மரணிப்பதற்கு முன்னால் உள்ள கணங்களை எல்லோரும் மீட்டுகின்ற பொழுது, 2 நிமிடங்களுக்கு முன்னால், 3 நிமிடங்களுக்கு முன்னால் ஒரு சகோதரரோடு தொலைபேசியில் கலந்துரையாடி இருக்கிறார், பேசி இருக்கிறார். ஆனால் அதன் பின்னால் அவருடனான எந்த தொடர்பும் மேற்கொள்ள முடியாத அளவுக்கு அவருடைய இந்த உலக வாழ்விலிருந்து விடை பெற்ற சம்பவத்தை நானும் நீங்களும் அறிவோம். அன்புக்குரியவர்களே, அப்படி என்றால் இந்த உலக வாழ்வு எமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட அளவு காலம். சகோதரர்களே, அது நாங்கள் எங்கிருந்தாலும் அந்த முடிவு எங்களுக்கு வந்து சேர்ந்தே ஆகும் என்ற யதார்த்தத்தை நானும் நீங்களும் தெளிவாகவே அறிந்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே அடிக்கடி ஞாபகப்படுத்துகின்ற ஒரு விடயம், ஃபதக்கிர், ஞாபகப்படுத்துங்கள், ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நிச்சயமாக ஞாபகப்படுத்துவது முஃமின்களுக்கு பிரயோசனம் அளிக்கும். அப்படி என்றால் எத்தனை ஜனாசாக்களை இங்கும் எமது நாட்டிலும் எங்களுடைய கைகளால் எங்களுக்கு முன்னால் அடக்கம் செய்ததன் பின்னால் எத்தனை ஞாபகமூட்டல்களை நாங்கள் செய்யுமெடுத்திருக்கிறோம். ஆனால் அந்த ஞாபகமூட்டலின் பின்னால் எங்களுடைய வாழ்வில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்திருக்கிறதா என்பதை நானும் நீங்களும் சிந்தித்து பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு கட்டமாக, சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பேரன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு அல்லாஹு தாலாவுடைய ஞாபகத்தை விட்டும், அம்வாலுக்கும் நீங்கள் சேர்க்கின்ற சொத்து செல்வங்கள், வலா உலாதுக்கும் நீங்கள் பெற்ற குழந்தை குட்டிகள் அனைத்தும் எவையும் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டும் சிந்தனையை விட்டும் உங்களை பராக்காக்கி விடக்கூடாது.
அன்புக்குரியவர்களே, அப்படி என்றால் இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா எமக்கு எம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விடயங்களையும் இபாதத்தாகவே ஆக்கி வைத்திருக்கிறான். அன்புக்குரியவர்களே, காலையில் எழுந்தது முதல், படுக்கையிலிருந்து எழுந்தது முதல் மாலையில் திரும்ப உறங்கச் செல்லும் வரைக்கும் எம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் இபாதத், அதற்காக நன்மைகள் பதிவு செய்யப்படுகின்றன. சகோதரர்களே, காலையில் எழுந்தது முதல் ஒருவர் அல்லாஹு தாலாவை ஞாபகப்படுத்தி அது காலையில் எழுந்தவுடன் அல்லாஹு தாலா விதியாக்கிய சுபஹுடைய தொழுகையை இமான் ஜமாத்தோடு நிறைவேற்றி அதன் பின்னால் அல்லாஹ்வுடைய யார் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகின்றாரோ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ், அல்லாஹு தாலாவினுடைய பாதுகாப்பில் அவர் வந்து விடுகிறார். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்துவிட்ட எவருக்கும் யாரும் எந்த அநியாயமும் செய்ய முடியாது, செய்துவிட முடியாது, அநியாயத்துக்குள்ளாக மாட்டார் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு அழகாக சொல்லி தந்தார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது எனக்கும் உங்களுக்கும் தரப்பட்ட எம்முடைய சொந்த வாழ்க்கை. எனவே எம்முடைய சொந்த வாழ்க்கையில் யாரும் தலையிட முடியாது என்று உலகத்திலே வாழ்கின்ற பொழுது தைரியமாக சொல்வோம். ஏனென்றால் my car, my petrol, என்னுடைய வாகனம், அதற்காக எரிபொருளை நானே செலவழிக்கிறேன், அதிலே மாற்று கருத்து கிடையாது சகோதரர்களே. ஆனால் அந்த தேர்வு சுதந்திரம், அந்த தேர்வு சுதந்திரம் என்பது அல்லாஹு தாலா எமக்கு தந்தது. ஆனால் அந்த தேர்வு சுதந்திரத்தின் மூலமாக எம்முடைய மறுமை வாழ்க்கையை நாங்கள் பாழாக்கிவிடக் கூடாது. நிச்சயமாக அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் சொந்த வாழ்க்கையை தேர்வு செய்கின்ற, நாங்கள் நினைத்த பிரகாரம் வாழ்கின்ற உரிமையை எங்களுக்கு தந்திருக்கிறான். ஆனால் சகோதரர்களே, நாங்கள் நினைத்த பிரகாரம் வாழ முடியும். ஒரு கட்டத்தில் நாங்கள் பிடிக்கப்படுவோம். அந்த பிடியின் பொழுது யாரும் தப்பிவிட முடியாது. சூரத்துல் சஜதாவிலே அல்லாஹு தாலா மிகவும் தெளிவாக சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி வுக்கில பிக்கும், உங்களுக்கென்று பொறுப்பு சாட்டப்பட்ட, உங்களுக்கென்று பொறுப்பு சாட்டப்பட்ட உயிரை கைப்பற்றுகின்ற மலக்கு உங்களை பிடிக்கின்ற பொழுது நீங்கள் என்ன சொல்லுவீர்கள் தெரியுமா? குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி வுக்கில பிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜவுன், பின்னர் நீங்கள் உங்கள் இறைவனின் பால் மீட்கப்படுவீர்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே பாவியாக தான் நினைத்ததன் பிரகாரம் உலகத்திலே வாழ்கின்ற மனிதர்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்படுகின்ற பொழுது அவர்கள் எப்படி அங்கலாய்ப்பார்கள் என்பதையும் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான். ரப்பனா ஃபர்ஜிஅனா நஅமல் சாலிஹன் இன்னா மூக்கினூன். யா அல்லாஹ், எங்களை மீண்டும் இந்த உலகத்துக்கு திருப்பி அனுப்புவாயாக, நாங்கள் சாலிஹான அமல் செய்து நல்ல மனிதர்களாக ஆகி உன்னிடத்திலே திரும்ப வருவோம் என்பதை அல்லாஹு தாலா நீங்கள் சொல்வீர்கள் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே மிக அழகாக சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரியவர்களே, என்னுடைய வாழ்க்கை தான், என்னுடைய சொந்த வாழ்க்கை தான். ஆனால் சகோதரர்களே, இந்த உலகத்தில் நாங்கள் மரணிக்குவதற்கு முன்னால் எங்களோடு இருந்தவர்கள் எல்லாரும் எங்களுடைய கஷ்டங்களின் போதும் துன்பங்களின் போதும் பிரச்சனைகளின் போதும் எங்களுக்கு உதவி செய்திருப்பார்கள். எல்லா கஷ்ட நிலைகளின் போதும் எங்களோடு கூட இருந்திருப்பார்கள். ஆனால் நாங்கள் மரணிக்கின்ற பொழுதும் என்னோடு கபரிலே யாரும் வந்து அமர்வதற்கு தயாராக இருக்க மாட்டார்கள். அன்புக்குரியவர்களே, கபருடைய வாழ்க்கை என்னுடைய சொந்த வாழ்க்கை. எனவே என்னுடைய கபருடைய வாழ்க்கையை வெளிச்சமாக்குவதற்கு உலகத்திலே தந்த அவகாசத்தை நாங்கள் அழகாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று சகோதரர்களே, மறுமையினுடைய என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய சொந்த வாழ்க்கை, நாங்கள் எங்களுடைய மறுமை வாழ்க்கையை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே சூரா அபஸிலே தெளிவுபடுத்துகிறான். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ வ உம்மிஹி வ அபி வ ஸாஹிபதிஹி வ பனி லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனு யுக்னி. சகோதரர்களே, கடல் கடந்து வந்து எதற்காக நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள்? சகோதரர்களே, மனைவியை விட்டு, குழந்தையை விட்டு, கூட்டம் குடும்பத்தை விட்டு, பெற்ற உறவுகளை விட்டு நீங்கள் எதற்காக கடல் கடந்து வந்து இங்கே கஷ்டப்படுகிறீர்கள்? என்னுடைய மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, சொந்தங்களுக்காக, நட்புகளுக்காக. சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இந்த யதார்த்தத்தை சொல்கிறான். எப்படி தெரியுமா? யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, அந்நாளில் ஒரு சகோதரன் தன்னுடைய சகோதரனை விட்டு விரண்டு ஓடுவான். சகோதரர்களே, இந்த உலகத்திலே கூட இருந்தவர்கள் யாருக்காக கஷ்டப்பட்டோமோ அவர்கள், யாருக்காக கால நேரங்களை ஒதுக்கிறோமோ அவர்கள், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி. சகோதரர்களே, உலகத்திலே மிக பெரும் செல்வங்கள் இருக்குமாக இருந்தால் எங்களுக்கு தந்த தாயும் தந்தையும், அந்த தாயையும் தந்தையும் விட்டு விரண்டோடி விடுவான். சகோதரர், இது நான் சொல்கின்ற வார்த்தை அல்ல, அல்லாஹ்வுடைய வார்த்தை. இன்னவா அதல்லாஹி ஹக், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானது, அது ஒருபோதும் பொய்யாக மாட்டாது. அன்புக்குரியவர்களே, என்னுடைய உங்களுடைய இந்த சொந்த வாழ்க்கையை தேர்வு செய்கின்ற சுதந்திரம் எனக்கும் உங்களுக்கும் பூரணமாக இருக்கிறது. ஆனால் அந்த சுதந்திரம் என்னையும் உங்களையும் எங்களுடைய இருப்பிடத்தை சுவனத்திலே ஆக்க வேண்டும். அப்படி என்றால் எங்களுக்கு தரப்பட்ட இந்த வாழ்க்கையில் உங்களுடைய தராதரத்துக்கு ஏற்ப படைத்த ரப்புல் ஆலமீனை பயந்து உலக வாழ்க்கையை கேலிக்கும் கூத்துக்கும் தங்களுக்கு கிடைத்தவற்றை வைத்து வீணாக இந்த உலக வாழ்க்கையை கடத்தி விடாமல் சகோதரர்களை மரணிக்கின்ற பொழுது, இதோ இந்த சகோதரர் எத்தனை பேரோடு கூட இருந்தார், ஆனால் தனிமையிலே அடக்கிவிட்டு சொல்கின்றோம் அல்லவா? சகோதரர்களே, உயிர் கிடைக்க பெற்றால் எழும்பி விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு பேச்சுக்கு. சகோதரர்களை, திரும்ப நகர முடியுமா என்பதை சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு அடைப்பு அடைத்து வைத்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே ஒப்படைத்து விட்டு செல்கிறோம். ஆனால் நானும் நீங்களும் நிச்சயமாக சத்தியமாக ஒரு நாள் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே ஒப்படைக்கப்படுவோம். அப்படி ஒப்படைக்கப்பட்டு விட்டால் நான் இந்த உலகத்திலே பெருமை அடித்தது போன்று என்னுடைய பலத்தை வைத்து, என்னுடைய பணத்தை வைத்து, சொத்தை வைத்து, குடும்பத்தை வைத்து நாங்கள் யாரும் அல்லாஹ்வின் முன்னால் சகோதரர்களே நின்றுவிட முடியாது என்பதை நானும் நீங்களும் அறிவோம். எனவே அன்புக்குரியவர்களே, அந்த நிலையை மனதில் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு இந்த நிமிடத்திலிருந்து சகோதரர்களே, நாளை வெள்ளிக்கிழமையுடைய நாள், ஜுமாவுடைய நாள், நிறைய சகோதரர்கள் எம்முடைய நாட்டைச் சேர்ந்தவர்கள் நாம் எல்லோரும் பொதுவாக வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் அரபியிலே என்ன சொல்கிறார்கள் எமக்கு ஒன்றும் விளங்குவதில்லை, அதனால் நாங்கள் பள்ளிக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று ஜும்மாவுடைய கடமையை பாழாக்கி விட்டு உறங்குகின்ற எத்தனையோ சகோதரர்களை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஒரு ஜும்மாவுடைய பாழாக்கி விட்டால் எமக்கு ஏதும் விளங்குவதில்லை என்று அந்த ஜும்மாவுடைய கடமையை நாங்கள் விட்டு விட்டு உறங்கிவிட்டால் சகோதரர்களே, நம்முடைய நிலைமை மிகவும் பாரதூரமானதாக மாறும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஏராளமான எச்சரிக்கையிலிருந்து எங்களுக்கு பார்க்க முடியும். உங்களுக்கு ஏதும் விளங்குவதில்லை தான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யார் ஜும்மாவுடைய நாளையில் நேரகாலத்தோடு குளித்து, அதாவது ஜும்மாவுடைய கடமைக்கு இமாமுக்கு முன்னால் இமாமுக்கு மிம்பருக்கு அருகில் நின்று முதல் முதலாக மஸ்ஜிதுக்கு ஆஜராகிறாரோ அவருக்கு ஒரு ஒட்டகை குர்பானி கொடுத்த நன்மை இருக்கிறது. உங்களுக்கு ஏதும் விளங்குவதில்லை தான் சகோதரர்களே. இன்று ஏராளமான பள்ளி வாயில்களில் தமிழில் ஏராளமான மொழிகளில் தர்ஜுமாக்கள் நடைபெறுகின்றன. சகோதரர்களே, அவற்றையாவது செவிமடுத்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த வெள்ளிக்கிழமை நாளை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு அவ்வாறு முடியாவிட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஏராளமான விடயங்கள் இருக்கின்றன. இந்த ஜும்மாவுடைய கடமையை பாழாக்காமல் நம்முடைய வாழ்க்கையிலே தவறாது தொழுது வருவதற்கு அன்புக்குரியவர்களே, மிக பெரும் ஃபர்தான கடமைகளில் ஒன்று, அதனை பாழாக்கி விடாதீர்கள். ஜும்மாவுக்கு நேரகாலத்தோடு சமூகம் அளியுங்கள். சொல்லப்படுகின்ற விடயங்களை ஏதாவது உலமாக்களை வைத்து என்ன சொல்கிறார்கள் என்பதையாவது விளங்கி நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றிக்கொள்வதற்குரிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த வெள்ளிக்கிழமை நாளை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதே போன்று எந்த நேரத்தில் நானும் நீங்களும் ஜும்மாவுடைய கடமையை பாழாக்கிவிட்டு கட்டிலிலே சுகமாக உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த நிலையில் என்னுடைய ரூஹ் கைப்பற்றப்பட்டு விட்டால் சகோதரர்களே, யார் என்னை பார்க்க இருக்கிறார்கள்? யார் எனக்கு கேட்க இருக்கிறார்கள்? என்னுடைய நிலைகளுக்கு யார் பொறுப்பு சொல்வார்கள்? நானும் நீங்களும் என்னுடைய சொந்த வாழ்க்கை என்ற தம்பட்டம் அடித்த அந்த வாழ்க்கைக்கு நானும் நீங்களும் தான் பொறுப்பு என்பதை நாங்கள் மனதில் கொள்ள வேண்டும். எனவே பேரன்புக்குரியவர்களே, மிக நீண்டமாக இழுத்து கொண்டு செல்வது நோக்கமல்ல. இந்த மரணித்த இந்த சகோதரருடைய இந்த மரணத்திலிருந்து என்னுடைய மரணமும் எப்படி அமைய வேண்டும், மிகச்சிறந்த ஒரு மரணமாக, மிகச்சிறந்த ஒரு முடிவாக அல்லாஹு தாலாவிடத்திலே கேளுங்கள். அல்லாஹு மஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸ்ஸி துன்யா வ அதாபில் ஆகிரா. யா அல்லாஹ், என்னுடைய ஒவ்வொரு காரியத்தின் முடிவையும் மிகச்சிறந்ததாக ஆக்கி விடுவாயாக. ஒவ்வொரு சிறிய காரியம் பெரிய காரியம் எதுவாக இருந்தாலும் யா அல்லாஹ் அதனை மிகச்சிறந்ததாக ஆக்கி விடுவாயாக. அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸ்ஸி துன்யா. யா அல்லாஹ், இந்த உலகத்தினுடைய கேவலத்திலிருந்து, இந்த உலகத்திலே ஒருவர் கேவலப்படுத்தி விட்டால் நாங்கள் எவ்வளவு சங்கடப்படுவோம் சகோதரர்கள். உலகத்துடைய கேவலம், வ அதாபில் ஆகிரா, நாளை மறுமையினுடைய வேதனையிலிருந்தும் யா அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு என்ற துஆவோடு எங்களுடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் நாங்கள் கழிக்க வேண்டும். அல்லாஹு தாலாவிடத்திலே கையேந்தி கேட்போம். யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கை 35 வருடங்கள், 40 வருடங்கள், 50 வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறோம். எஞ்சி இருக்கின்ற காலத்தை யா அல்லாஹ் எந்த அளவு காலம் எஞ்சிருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. எனவே அந்த காலத்தை அழகாக பயன்படுத்தி என்னுடைய இறுதி முடிவை நல்லதாக ஆக்கி, நான் பிறக்கின்ற பொழுது என்னை சுற்றி ஏராளமானோர் சிரித்துக் கொண்டிருந்தார்கள், நான் அழுது கொண்டிருந்தேன். யா அல்லாஹ், உன்னிடத்திலே வருகின்ற பொழுது என்னை பார்த்து எல்லோரும் அழுது கொண்டிருக்க உன்னை சிரித்த முகத்தோடு வந்து சந்திக்கின்ற அந்த பாக்கியத்தை எமக்கு தந்தருள்வாயாக என நாங்கள் அனைவரிடத்திலும் அல்லாஹ் அனைவரும் துஆ கேட்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள்பாலிப்பானாக. அத்தோடு இந்த சகோதரருக்காக வேண்டி இந்த சகோதரருடைய கொடுக்கல் வாங்கல் மிக அதாவது ஒரு ஜனாசா உடைய கொடுக்கல் வாங்கல் விடய அவருடைய கொடுக்கல் வாங்கல் விடயத்தில் யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டிய விடயங்கள் என்ன? அவருடைய மைத்துனன், அவருடைய மச்சான் சுக்ரி மற்றும் சகோதரன் இஜாஸ், இவங்க ரெண்டு பேரையும் தொடர்பு கொண்டு அவருடைய கொடுக்கல் வாங்கல் விடயங்கள் இருந்தால் அதை தீர்த்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருடைய வருகையையும் இந்த இடத்தில் கபூல் செய்து கொள்வானாக. சகோதரர்களே, எல்லா நாட்டவருக்கும் முன்மாதிரி மிக்க ஒரு கூட்டம் தான் ஸ்ரீலங்காவைச் சேர்ந்த அதிகமான சகோதரர்கள் ஒரு ஜனாசாவிலே ஏராளமாக பங்கு கொள்கிறார்கள். உண்மையிலே மிகவும் பாராட்டத்தக்க விடயம். அதே போன்று எல்லா விடயங்களிலும் நாட்டோடு சம்பந்தப்பட்ட என்ன அனைத்து ஊரோடு சம்பந்தப்பட்ட எந்த விடயங்களாக இருந்தாலும் இப்படி ஒரு ஜனாசாவில் எத்தனை கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் ஒரு ஜனாசாவை சுமந்து கொண்டு வந்து அடக்கம் செய்வது போல நம்முடைய ஒவ்வொரு விடயத்திலும் ஒன்றாக நின்று நாம் பயணிப்போமாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய எல்லா காரியங்களும் வெற்றி மிக்கதாக சந்தோஷம் மிக்கதாக அமையும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருடைய வருகையும் பொருந்திக் கொள்வானாக. இந்த இடத்திலே வருகை தந்த அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்த அந்த இரண்டு கீராத்துக்களுடைய நன்மைகளையும் பரிபூர்ணமாக வழங்குவானாக. வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.